Hi friends, this is Bhavani. நம்மள சிலருக்கு சில உறவுகளுக்கு முன்னாடி நமக்கு பாராட்டுகள் கிடைக்காது, கரெக்டா? அதாவது நம்ம லைஃப்ல நமக்கான கோல் ஒண்ணு நம்ம ஃபிக்ஸ் பண்ணிருப்போம். சோ அந்த வாழ்க்கையில நம்ம எவ்வளவு தடைகள் வந்தாலும் சோ அதுல ஃபேஸ் பண்றதுக்கு தடையா இருந்தாலும் சரி, சில பிரச்சனைகளா இருந்தாலும் சரி, அதை எல்லாத்தையுமே நம்ம தாண்டி நமக்கான வாழ்க்கைய, அதாவது நமக்கான கோல், சோ நம்மளோட நேர்மையான வழிய ரொம்ப அழகா போய்கிட்டு இருப்போம், கரெக்டா? அந்த வழியில நம்ம ரொம்ப அழகாவே போய்கிட்டு இருப்போம். சோ அந்த விஷயத்துல ஆனாலும் நமக்கு சுத்தி இருக்காங்கல்ல, நம்மளுக்கு நிறைய உறவுகள், ரொம்ப தூரமாலாம் சொல்ல வேணாம், ஃப்ரெண்ட்ஸ் அந்த மாதிரி கூட கிடையாது, பட் நமக்குன்னே ஒரு ரொம்ப சொந்தமான உறவுகள் அந்த மாதிரி எல்லாம் இருப்பாங்க பாத்தீங்களா? அவங்க எல்லாரும் நம்மள குறை சொல்லிட்டு ஒரு மட்டம் தட்டிட்டே தான் இருப்பாங்க, கரெக்டா? சோ இந்த மாதிரி நிறைய பேர் இந்த ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கோம், கரெக்டா? சோ அதுல இருந்து சரி வர்றதுக்கு, சோ அந்த அவங்க கிட்ட இருந்து நம்ம பாராட்டெல்லாம் எதிர்பார்க்கிறோம் பாத்தீங்களா, அதெல்லாம் நமக்கு தேவையே இல்லை, சரியா? அத சரி பண்றதுக்கு நம்ம என்னெல்லாம் பண்ணலாம்? லைக் எக்ஸாம்பிள், அந்த விஷயத்துல இருந்து வெளியே வர்றதுக்கு சின்னதா ஒன்னே ஒண்ணு பண்ணுங்க. உங்களை நீங்களே மோட்டிவேட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கான கோலை நீங்க ஃபிக்ஸ் பண்ணுங்க. ஒரு வேலை அப்படிங்கும் போது அதுல கண்டிப்பா உறுதியா இருங்க. சோ அந்த வேலையில நீங்க கான்சென்ட்ரேட் ஜாஸ்தி பண்ணும்போது நம்மளை சுத்தி இருக்கிற நிறைய பேர் நம்மளை பாராட்டல, அவங்க நம்மளுக்குன்னு எதுவுமே ஒரு சின்ன ஒரு கிஃப்ட் மாதிரி கூட பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வருத்தப்படணும்னு அவசியமே இல்லை, கரெக்டா? சரி, அதுல இருந்து வெளியே வர்றதுக்கு லைக் உங்களுக்கு கோல் செட் பண்ணணும், கரெக்டா? சரி, நீங்க வந்து கோல் உங்களுக்கு இருக்குது, பட் உங்க லைஃப்ல நீங்க என்னவா வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் தானே. சரி, நீங்க வந்து ஒரு பெரிய ஆக்டரா வரணும் அப்படிங்கிற உங்களோட எய்ம் உங்களுக்கு இருந்துச்சு வச்சுக்கோங்களேன். அப்ப நீங்க யார உங்களோட இன்ஸ்பிரேஷனா வச்சிருப்பீங்க? லைக் இப்போ ரொம்ப பெரிய ஃபேமஸா இருக்கிற ஒரு சில ஆக்டரை நீங்க வந்து உங்களோட இன்ஸ்பிரேஷனா வச்சிருப்பீங்க. ஆனா எப்பவுமே அவங்கள இன்ஸ்பிரேஷன் நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்கல்ல, அந்த இதுல இருந்து நீங்க மாறணும். நீங்க அடுத்தவங்களுக்கு இன்ஸ்பிரேஷன் ஆகணும் அப்படிங்கிற கோலை நீங்க கண்டிப்பா வச்சுக்கணும். உங்களோட பெஸ்ட் இந்த உலகத்துல யாருமே கிடையாது. சோ நம்ம இப்போ ஒரு சிலரை இன்ஸ்பிரேஷனா நினைச்சுக்கிட்டு இருக்கோம் பாத்தீங்களா? லைக் இப்போ வந்து ஒரு பெரிய சயின்டிஸ்ட் ஆகணும்னா நம்ம அப்துல் கலாம் ஐயா அவங்கள வந்து நம்ம சில பசங்க எல்லாருமே இன்ஸ்பிரேஷனா வச்சிருப்பாங்க, கரெக்டா? சோ நீங்க உங்களோட கோல்ல வெற்றி அடைறதுனால என்ன ஃபர்ஸ்ட்னா நம்ம அடுத்தவங்களுக்கு இன்ஸ்பிரேஷனா மாறணும்.
சோ அந்த பாராட்டு தான் ரொம்ப முக்கியம். சோ நம்மளோட மைண்ட் செட்டை நம்ம ஃபர்ஸ்ட் அப்படிதான் சேஞ்ச் பண்ணணும். ஓகேவா? எவ்வளவு தடைகள் வந்தாலும் தயவு செஞ்சு அதை கடந்து போங்க. கொஞ்சம் அதை சகிச்சுக்கிட்டு நீங்க உங்களோட கோல்ல போக்கஸா பண்ணுங்க. கண்டிப்பா அது ஒரு பெரிய வெற்றியா மாறும். சோ அந்த பெரிய வெற்றி, இப்போ நீங்க பண்ற சின்ன சின்ன விஷயத்துக்கு உங்களோட செயலுக்கு எல்லாரும் பாராட்டணும்னு அவசியமே கிடையாது. பட் கோலை நீங்க அடைஞ்ச பிறகு இந்த உலகமே உங்களை பாராட்டும். சில உறவுகள் கிட்ட இருந்து மரியாதை கிடைக்காத அந்த டைம்ல உங்களோட செயல்ல கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. அவங்களோட அந்த வார்த்தை பாராட்டு நமக்கு தேவையில்லை. இந்த கால வெற்றிக்காக மட்டுமே போக்கஸ் பண்ணுங்க. அந்த டைம்ல நீங்க செய்யற சில சின்ன விஷயங்கள், இப்போ வந்து ஒரு ஒர்க்குக்காக நீங்க போகணும் அப்படின்னு பிக்ஸ் பண்ணிருக்கீங்க. லைக் எக்ஸாம்பிள் ஒரு பிசினஸ் நீங்க பண்றேன்னு பண்ணிருக்கீங்க. சோ சின்னதா நீங்க ஸ்டார்ட் பண்ணுவீங்க பாத்தீங்களா, அப்ப பாராட்டு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எதிர்பார்த்துக்கிட்டே இருக்காதீங்க. அது நமக்கு ஒரு பெரிய மெச்சூரிட்டியே கிடையாது. சோ நீண்ட கால வெற்றிக்கு நீங்க வந்து போராடுங்க. அந்த டைம் உடனே சீக்கிரமா கிடைக்காது. சோ அதுக்கு வந்து கொஞ்சம் பொறுமை வேணும். சோ அதுதான் அந்த விஷயத்த நம்ம செயல்ல காட்டினா கண்டிப்பா சக்சஸ் மிக பெருசா கிடைக்கும். சோ உலகம் பாராட்டுறது தான் முக்கியம். கரெக்டா? உங்களை சுத்தி இருக்கிறவங்க உங்க நாலேஜ கண்டிப்பா நம்புறதே இல்லை. அவனால என்ன முடியும், அவன் ஒரு முட்டாள் அப்படிங்கிற மாதிரிதான் நம்மளே எடை போடுவாங்க. சோ அந்த மாதிரி எல்லாம் உங்களை சுத்தி யாராச்சும் எடை போடுறாங்கன்னா தயவு செஞ்சு அதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா அவன் நம்ம எந்த அளவுக்கு நமக்கு ஒண்ணுமே தெரியாதுன்னு பிக்ஸ் பண்ணிருப்பான் பாத்தீங்களா, அந்த கேப் போதும். சோ நம்மளோட திறமையும் வளர்த்துக்கிட்டு நமக்கான தொழில நிச்சயமா நம்ம வெற்றி பெற முடியும். சோ அதுக்காக வருத்தப்படாதீங்க. அவனோட பாராட்டு நமக்கு தேவையே கிடையாது. உங்க மனசுல நீங்க எதெல்லாம் வெற்றி, அதாவது சின்ன சின்ன வெற்றி உங்களுக்கு தெரியும் தெரியுமா, அந்த வெற்றிய நீங்களே கொண்டாடுங்க. உங்களுக்கு நீங்களே பரிசு கொடுங்க. அவன் வந்து அடுத்தவன் சுத்தி இருக்கிறவன் வந்து நம்மள வந்து ஒரு பெருமையா நினைக்கணும், நம்ம கிட்ட இந்த விஷயங்கள்லாம் இருக்குது. லைக் எக்ஸாம்பிள் நம்ம கிட்ட பணம் இருக்குதுன்னு சொல்லிட்டு அவன் நம்பணும், நம்ம கிட்ட நாலேஜ் நிறைய இருக்குன்னு சொல்லிட்டு அடுத்தவன் நம்பணும். அந்த மாதிரி எதிர்பார்க்க வேணாம். உங்களுக்கான பரிசை நீங்களே கொடுத்து சின்ன சின்ன வெற்றியெல்லாம் கொண்டாடுங்க. அது நம்ம மனசுக்கு ரொம்ப பெரிய நிம்மதியை கொடுக்கும். மத்தவங்களோட பாராட்டுக்காக நம்ம வந்து நம்ம லைஃப வந்து கொண்டு போக கூடாது. கரெக்டா? நீங்க வந்து நல்ல ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு இருப்பீங்க. அந்த டைம்ல உங்களை சுத்தி நிறைய பேர் என்ன பண்ணா இவன் ஒரு முட்டாளு, லூசு, அந்த மாதிரி நிறைய விஷயங்களை நம்மள பேசுவாங்க. சோ அந்த டைம் நம்மளோட ஹார்ட் ஒர்க்கை கண்டிப்பா கொடுத்துட்டே இருக்கணும், டேலண்டை இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். பட் கடைசியில ஒரு பெரிய வெற்றி கிடைக்கும்ல, அது மட்டும்தான் நமக்கு எய்ம். அதுக்கு இடையில எவன் என்ன பேசினாலும் காது எனக்கு கேட்காது, அந்த மாதிரி நம்ம இருந்துகிட்டாலும் நமக்கு அவங்களோட பாராட்டு தேவை இல்லை.
உங்களோட ஹார்ட் ஒர்க்க சுத்தி இருக்கிறவங்க புரிஞ்சுக்காத சமயத்துல, லைக் அந்த இடத்துல நமக்கு சில சமயத்துல ஒரு அவமானம் கூட நடக்கலாம். சோ அந்த மாதிரி ப்ராப்ளம் நமக்கு வரும்போது தயவு செஞ்சு தோல்வி அப்படின்னு நினைச்சு அதுல இருந்து துவண்டு போகாதீங்க. என்ன பண்றீங்கன்னா ரொம்ப சிம்பிள்ங்க. அந்த சமயத்துல என்ன நடந்துச்சோ அத ஒரு அனுபவமா மாத்தி நீங்க வெற்றிக்கான வழிகள் அதை மட்டும் தேட பாருங்க. கண்டிப்பா வெற்றி நிச்சயமா கிடைக்கும். சோ அதே சமயத்துல மன நிம்மதியும் கிடைக்கும். அவன் எவன்டா என்ன பாராட்டுறதுக்கு, அவன் எனக்கு தேவையில்லை, அந்த மாதிரி ஃபீல் பண்ணுங்க. சோ நீங்கள் அடைந்த வெற்றி, நீங்க கடந்து வந்த பாதையில நீங்க நிறைய ப்ராப்ளம்ஸ் எல்லாம் ஃபேஸ் பண்ணிருப்பீங்க பாத்தீங்களா, அது உங்களுக்கு ஒரு பெரிய வெற்றியா பின்னாடி கண்டிப்பா மாறும். சோ அதுதான் வந்து உங்களுக்கு நல்லது. இப்ப லைக் எக்ஸாம்பிள், நீங்க ஒரு பெரிய பொசிஷன் போயிட்டு உங்களுக்கான ஸ்டேஜ் எப்ப கிடைக்குமோ அப்ப நீங்க பேசுங்க. அது வரைக்கும் நீங்க அடுத்தவங்களுக்கு என்னால முடியும் என்னால முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரூஃப் பண்ணணும்னு சொல்லிட்டு அவசியமே இல்லை. தயவு செஞ்சு அந்த மாதிரியான உங்களை சீட் பண்ணுவாங்க தெரியுமா, சோ உங்களை அவமானப்படுத்துவாங்கல்ல, உங்களை இழிவா நினைக்கிற எந்த விதமான உறவா இருந்தாலும் சரி, அவங்க கிட்ட நீங்க வந்து சகிச்சுட்டு போகணும்னு அவசியமே கிடையாது. கண்டும் காணாத மாதிரி அப்படியே நீங்க ஒதுங்கிக்கோங்க. கரெக்டா? சோ எல்லா வெற்றியும் கடந்து வந்த பாதையெல்லாம் கடந்து ஒரு எல்லா விதமான ஒரு வெற்றியா நீங்க மாத்தின பிறகு உங்களுக்கு கிடைச்ச இடத்துல உங்களுக்கான ஸ்டேஜ்ல நீங்க கண்டிப்பா பேசுங்க. அப்ப இந்த உலகமே உங்களை திரும்பி பார்க்கும். அதுக்கு முன்னாடி யார்கிட்டயும் போய் நீங்க ப்ரூஃப் பண்ணணும்னு அவசியம் இல்ல. சோ நமக்கு மரியாதை வேணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட ஒரு ஹை வேல்யூ இருக்கணும். சோ ஹை வேல்யூ பர்சன் மட்டும்தான் ஒரு மரியாதையா இந்த உலகத்துக்கு தெரிவாங்க. சோ சிலர் வந்து பாக்குறதுக்கு எப்படி இருக்காங்கிறது இல்ல, பட் அவனுக்கு பின்னாடி எவ்வளவு பணம் இருக்கு, எவ்வளவு பேக்ரவுண்ட் இருக்கு, அவன் என்ன பொசிஷன்ல இருக்கான், அதை பொறுத்து தான் நம்மள மதிக்கப்படுறோம். சரியா? இந்த சமூகத்துல அது மூலமா தான் நமக்கு வந்து மரியாதை கிடைக்குது. சோ அதனால முக்கியமான விஷயம் உங்களோட ஏம் இருக்கு தெரியுமா, அத கண்டிப்பா எப்படி வடி நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி பாருங்க. நீங்க ஒரு மிகப்பெரிய பொசிஷனை வந்து ஏம் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பொசிஷனை நீங்க அடைஞ்சிட்டீங்கன்னா அதோட நம்மளோட ஒர்க் வந்து முடிஞ்சிராது. நெக்ஸ்ட் என்ன பண்ணணும், அதுக்கப்புறம் தான் ரொம்ப முக்கியமான வேலையே இருக்குதுங்க. அந்த பொசிஷன், அந்த ஃபர்ஸ்ட் பொசிஷனை தக்க வச்சுக்கிறதுக்காக நீங்க இன்னும் ஹார்ட் ஒர்க் பண்ணணும். சோ எப்போ நம்ம வந்து ஒரு சாதனையாளரா அடுத்தவங்களுக்கு தெரியுறோமோ அப்பதான் வேல்யூடான பர்சனா இருப்போம். சோ அதுக்கப்புறம் தான் நம்ம அடுத்தவங்களால மதிக்கப்படுவோம். நமக்கு பிடிச்ச மாதிரி அடுத்தவங்களுக்கு மதிக்கிற மாதிரி ஒரு வாழ்க்கையை தான் நம்ம வாழணும். அதுக்கு இடையில எத்தனை விதமான சில தேவையில்லாத உறவுகள் நம்மளுக்கு எவ்வளவு பிரச்சனைகள் கொடுத்தாலும் அது நமக்கு தேவையில்லை. அவங்களோட பாராட்டும் நமக்கு தேவையில்லை. உங்களோட ஏம்ல மட்டும் போங்க, நிச்சயமா உங்களுக்கான மரியாதை இருக்கு. அந்த பிளேஸ் அங்கதான் இருக்கு. பட் நிச்சயமா அது உங்களுக்கு கிடைக்கும்.